கோயிலில் தெய்வத்திற்குத்தான் முதல் மரியாதை வழங்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி கோயிலில் பஞ்ச முத்திரை மரியாதை நிறுத்தப்பட்டதை எதிர்த்து ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் வழக்கு தொடர்ந்திருந்தது. இதை விசாரித்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு மரியாதைகளை உரிமையாக கோர முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பஞ்சமுத்திரை மரியாதை நிறுத்தப்பட்டது தொடர்பாக அறநிலையத்துறை அதிகாரியை அணுகலாம் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமத்திற்கு அறிவுறுத்தியிருக்கிறது. மடாதிபதிகளுக்கு மரியாதை வழங்குவது குறித்து அறநிலையத்துறை அதிகாரிகள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.